ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மார்கழி மாதத்திற்குண்டான ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் அமைந்திருக்கு. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறைவனுக்குரிய இறை வழிபாட்டிற்கு விரதங்களுக்கு உரிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே போராடி தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே போராட்டம் நிறைந்ததாக காணக்கூடிய ஒரு காலமாக இந்த மாதம் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்துல நீங்க ரொம்பவும் பொறுமையாகவும் அமைதி காத்து ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட வேண்டாம். அதிலும் பயணங்களின் போது பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றி பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஹெல்மெட் அணிந்து கொண்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருவேறுபட்ட மாதத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிசம்பர் மாதமும் ஜனவரி மாதமும் இணைந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்துல 2025வது வருடப்பிறப்பும் இருக்கிறது. இதன் காரணமாக கிரகநிலைகளில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய மாற்றத்தின் தாக்கம் உடனுக்குடன் உங்களுக்கு வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால பெரும்பாலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற நிலை தான் அதிகமாக உருவாகுது. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளில் தென்படுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
எல்லா விஷயத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலும் பார்த்தோம் உத்தியோகம், உங்களுடைய பணியிடச் சூழல், பணியிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் மத்தியில் உங்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழலாம். சில பேர் திட்டு வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உயர் அதிகாரிகளிடத்துல திட்டு வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்காது. இதனால் சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்படலாம். வேலைகளில் முடிக்கிறதுல சிறிது காலதாமதம் ஏற்பட செய்யும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் உங்களால் முடிக்க முடியாத சூழ்நிலை இந்த நேரத்தில் அதிகமாக ஏற்படுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா பணிகளையும் கவனத்தோடு செய்ய பாருங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் பணியாற்றணும். அதே மாதிரி குறித்த நேரத்திற்குள்ள உங்களுடைய பணிகளையும் நீங்கள் முடிக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். உயர் அதிகாரிகள் இடத்துல திட்டு வாங்குவீங்க, இல்லை சக பணியாளர்கள் மத்தியில் தேவையில்லாத விவாதங்கள் உண்டாகும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ளுங்க. வியாபாரம் தொழில் ரீதியாக பார்த்தோன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில நேரங்களில் எதிர்பார்த்த வரவு இருக்கும், சில நேரத்தில் எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வியாபாரத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட பாருங்க. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே உங்களுக்கு சிறிது கால தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். எல்லா விஷயத்துலையுமே சிறு தடைகள், காரியத்தடை உருவாகத்தான் செய்யும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியத்தடை ஏற்படுறது, தாமதங்கள் உருவாகிறது, இடையூறுகள் ஏற்படுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. கொஞ்சம் உஷாராக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை பெரும்பாலும் தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆரோக்கியத்தில் சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு இது ஒரு ஏற்றத்தாழ்வுகள், ஒரு கடினமான ஒரு சூழலை உருவாக்கும். எல்லா விஷயத்துலையுமே மந்தமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. படிக்கிறதுலையும் மந்தமாக இருப்பாங்க, விளையாட்டு போட்டிகள்லையும் மந்தமாக இருப்பாங்க. அரசு பொது தேர்வு எழுதக்கூடியவர்களும் சிறிது சோம்பேறித்தனத்தோடு மந்தமாகவும் செயல்படுவாங்க. அதனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் தேர்ச்சிகளில், விளையாட்டு போட்டிகளில், அரசு பொது தேர்வுகளில் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு கடின உழைப்போடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். சில நேரங்களில் சக மாணவர்கள் மத்தியில் விவாதங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும் என்றாலும் உங்களுடைய கடின உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி யாருடைய விஷயத்திலையும் நீங்களும் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துகள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வந்து வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் வந்து சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசணும் என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க. எல்லார்கிட்டேயும் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துப்பேன், நான் ஒரு வெள்ளை புத்தகம், நான் திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் சந்தித்தாகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் உஷாராக இருங்க. அது இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த வருடம் அதாவது 2025வது வருடம் பிறக்க போகிறது. அதில் வந்து மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து கஷ்டமோ துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த 3 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் அதற்குண்டான திறமை உங்களுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திறமை இருக்குது, நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடுமோ அப்படிங்கிற அசட்டு தைரியமோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதனால் உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படி அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலும் ஓடி ஓடி உழைப்பீங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் ஒரு சின்சியராக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் கோட்டை விடுவீங்க. ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் எந்த அளவுக்கு முக்கியமோ குடும்பத்தாரினுடைய ஆரோக்கியமும் அந்த அளவுக்கு முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவு மற்றொரு புறம் எழுந்து நிற்கும். அதனால் மருத்துவ செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் நல்லபடியாகவே போகும். அதே மாதிரி நிதானமாக இருக்கணும், பொறுமையாக வந்து கையாளணும், சிந்தித்து செயல்படணும். எல்லா விஷயத்துலையுமே யோசிக்க ஆரம்பிங்க. இந்நேரத்துக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்த பாடத்தின் முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்திலையும் கடந்த காலத்தில் யோசிக்காம சிந்திக்காம செயல்பட்டு நிறைய பிரச்சனையில சிக்கியிருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அணுவையும் நீங்கள் யோசித்தது செயல்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பெரும்பாலும் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தினாலும் பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நீங்கள் அதை பொறுமையாக அணுகும்போது அந்த பிரச்சனையை பெருசாக்காம பார்த்து கொள்ளலாம், எளிமையாக தீர்க்கவும் முடியும்.